இன்னைக்கு பைபிள் உள்ள வசனம் எந்த வசனம் கேட்டிருக்காங்கன்னா, லேவியராகமம் 26ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும், விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாய் சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். இப்படியா திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் உங்களுக்கு போரடிப்பு காலம்னா அறுவடை காலத்தை குறிக்கிறது. போரடிப்பு காலங்கிறது உங்களுக்கு எப்பவுமே குறை இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் குறைங்கிறது ஒன்று இருக்காது. நீங்கள் அறுவடை காலமோ விதைப்பு காலமோ உங்களுக்கு அந்த திராட்சை பழம் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் செழிப்பு மட்டும்தான் எப்போவுமே இருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துல நல்லபடியாக சந்தோஷமாக வாழலாம். நல்ல உங்களோட அப்பத்தை சாப்பிட்டு திருப்தியாக சுகமாக உங்கள் தேசத்தில் நீங்கள் குடியிருப்பீங்க அப்படின்னு அந்த வசனத்தில் சொல்லுது. நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு தர்றதில் திருப்தியாக இருக்கணும். எனக்கு இதுதான் வேணும்னு எப்போவுமே பாயிண்ட் அவுட் பண்ணக்கூடாது. இது தந்தாதான் I am happy அப்படின்னு இருக்கக்கூடாது. எது இருக்கோ அதில் திருப்தி ஆகணும். ஆண்டவர் எனக்கு இப்போ எது தராரோ அதில் திருப்தி ஆகணும். இஸ்ரேல் மக்கள் மாதிரி எங்களுக்கு அங்கே நல்லா உணவு கிடைச்சா எங்கே வெறும் தண்ணி கூட இல்லாமல் இருக்கோமே அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போராடக்கூடாது. ஆண்டவர்கிட்ட போராடினா என்ன ஆகும்னா அங்கேயே ஆண்டவர் காட்டியிருப்பார். நமக்கு ஆண்டவர் என்ன தராரோ அதில் நம்ம திருப்தியாக இருக்கணும், ஃபுல்ஃபில்லாக இருக்கணும். அப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். ஆண்டவர் தர்றதில் நமக்கு எப்பவுமே திருப்தியாக இருக்கணும். ஆண்டவரும் நம்ம வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை கண்டிப்பாக தருவார். இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில அதுக்காக ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.